Hi friends, welcome to Nehemiah's Kitchen. இன்னைக்கு இந்த வீடியோவில் carrot halwa எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த carrot halwa பார்க்க எவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்கோ அதை விட டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த carrot halwa எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளார போகலாம். carrot halwa செய்ய தேவையான பொருட்களை குயிக்காக பார்த்துடலாம். carrot நாலு, பால் டூ ஃபிஃப்டி எம்எல், முந்திரி பருப்பு தேவையான அளவு, ட்ரை கிரேப்ஸ் தேவையான அளவு, ஏலக்காய் நாலு, ஒரு சிட்டிகை உப்பு, சர்க்கரை நூறு கிராம் அண்ட் நெய் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன். முதல்ல நம்ம கேரட்டை கிரேடரில் இந்த மாதிரி நைஸாக திருவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு எடுத்து செப்பரேட்டாக வச்சுக்கலாம். இப்போ இதுலேயே ட்ரை கிரேப்ஸை ஆட் பண்ணி நெய்யில் கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணலாம். ஃப்ரை பண்ண ட்ரை கிரேப்ஸை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் கிரேட் பண்ணி வச்சுருந்த கேரட்டை ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டை நெய்யிலேயே கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் இதில் நம்ம பாலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கேரட்டை பால்லையே கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடலாம். பால் நல்லா சுண்டுற வரைக்கும் கேரட் அதுலேயே நல்லா வேகட்டும். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் உப்பை லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இடித்த ஏலக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் நாலு கேரட்டுக்கு ஹண்ட்ரட் கிராம் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு sweet அதிகம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் நெய்யை ஆட் பண்ணிவிட்டு ட்ரையாக வர வரைக்கும் நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக நெய்யை ஆட் பண்ணி ஒரு கிண்டு கிண்டி எடுத்தீங்கன்னா சூப்பரான carrot halwa ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். And keep supporting Nehemiah Kitchen YouTube channel. Thank you for watching.